ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் நடிகை தேவயானி. விஜய், அஜித், விக்ரம்னு பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. தனக்கான ஒரு ரசிகர் கூட்டத்தையும் வச்சிருந்தாங்க. பல முறை நடிகை தேவயானி அவர்கள் சிறந்த நடிகைக்கான விருதையும் வாங்கியிருக்காங்க. திரைப்படம் மட்டும் இல்லாம பல்வேறு நாடகங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகை தேவயானியோட கணவரான இயக்குனர் ராஜகுமார் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர். ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற சந்திப்பாளையம் தான் அவரோட ஊரு. இதனால தன்னோட சொந்த ஊருக்கு போகும்போது நடிகை தேவயானி அவர்களும் அவரோட கணவரும் கிராமத்துல பல ஏக்கர் நிலம் வாங்கி அங்க விவசாயமும் செஞ்சுட்டு வராங்க. விவசாய நிலங்கள் அழிக்க பாடுபட்டு வரும் சமுதாயத்துல நடிகை தேவயானி அவர்கள் சொந்த கிராமத்துல விவசாயம் பண்றத அந்த கிராம மக்கள் பாராட்டிட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாம நடிகை தேவயானியோட இந்த செயலுக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லாம நிறைய சினிமா பிரபலங்களும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க.